மாப்பு நமக்கு வச்சு புட்டாயா ஆப்பு. இப்படி வந்து முதலமைச்சர் அமைச்சர்கள்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு புது சட்ட மசோதாவை தாக்கல் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ அமைச்சர்கள் மேலலாம் ஏதாவது வழக்கு பதிவு பண்ணி அவங்க ஜெயிலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க பல நாள் ஜெயிலே தாங்க இருப்பாங்க. அவங்களோட பதவியும் அப்படியே தான் வந்து இருக்கும். இந்த விஷயத்துல கோர்ட் ஏதாவது இறங்கி வந்து என்னப்பா இப்படியே இருக்கீங்க, உங்களுக்கு ஜாமீன் வேணும்னா ஒன்று உங்களோட பதவியை ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி இது மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுத்தாதாங்க ஆச்சு. இல்லைன்னா அவங்க பல நாளாக ஜெயிலே தான் இருப்பாங்க, அவங்களோட பதவி அப்படியே தான் வந்து இருக்கும். இந்த மாதிரி விஷயம்தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ்லேயும் நடந்துச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கேஸ்லேயும் நடந்துச்சு. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் புது சட்ட மசோதாவை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தாக்கல் பண்ண போறாரு அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஸோ அது என்ன சட்டம் அப்படின்னா, இப்போ அமைச்சர்கள் மேலே இல்லை முதலமைச்சர்கள் மேலே இல்லை பிரதமர் மேலேயே ஏதாவது வழக்கு பதிவு பண்ணி அவங்க ஜெயிலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஜெயிலில் முப்பது நாள் வரைக்கும் அவங்களோட பதவியோடவே வந்து இருந்துக்கலாம். முப்பது நாள் வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இதே முப்பது நாளுக்கு மேலே தாண்டி ஒரு நாள் அவங்க ஜெயிலில் இருந்தால் கூட முப்பத்தி ஓராவது நாள் அவங்களோட பதவி ஆட்டோமேட்டிக்காக வந்து பறி போயிடும். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை தான் இப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஆதரவு எதிர்ப்பு ரெண்டுமே வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்துக்கு பல பேர் ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, அருமையான சட்டம் தானே இது. இப்போ ஒரு அமைச்சரோ ஒரு முதலமைச்சரோ ஒரு மாசத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னா அவங்கனால எப்படி அவங்களோட துறையை கரெக்டாக கண்காணிக்க முடியும்? அதனால வந்து அவங்களோட பதவி ஆட்டோமேட்டிக்காக பறி போகிறது தானே கரெக்டான விஷயம். அதனால இது ஒரு அருமையான சட்டம்ப்பா, இதை கொண்டு வர்றது தான் நல்லது அப்படின்னு பல பேர் இந்த சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த ஒரு சட்டத்துக்கு எதிர்கட்சிகள் பெரிய எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தப்புப்பா தப்பு, இந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தா பெரிய தப்பாயிரும். ஏன்னா இந்த சட்டம் கொண்டு வந்தா என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி இஷ்டத்துக்கு யாரை வேணா உள்ள தூக்கி ஜெயிலில் போடுவாங்க. இதனால தேவையில்லாத குழப்பங்கள் வந்து ஏற்படும். அதனால இந்த சட்டம் வர்றது நல்லது கிடையாது, இந்த சட்டத்துக்கு நாங்கள் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ வந்து ஜெயிலுக்கு போனவுடனே அவங்களோட பதவி பறி போகிறது கிடையாது. அவங்களுக்கு முப்பது நாள் டைம் கொடுக்குறாங்க. அந்த முப்பது நாளைக்குள்ள அவங்க ஜாமீன் வாங்கிட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கலனா தான் தேவையில்லாத சிக்கல் ஏற்படுமே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால இந்த சட்டம் கொண்டு வர்றது நல்லது அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் மேலே வழக்கு பதிவு பண்ணி அவங்களுக்கு ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கிடைச்சாதான் அவங்களோட எம்எல்ஏ பதவியே காலியாகும். ஆனால் அந்த வழக்கு விசாரணைக்கு போய் அவருக்கு தண்டனை கிடைக்கிறதுக்குள்ள அவரே மூணு எலெக்ஷன்ல வந்து நின்றுவாரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு மாதம் சிறையில் இருந்தாலே வந்து அமைச்சர் பதவி காலியாகுது அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம் தாங்க. ஆனால் நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு சட்டம் அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், பிரதமருக்கு மட்டும் இல்லாமல் எம்எல்ஏ எம்பிக்களுக்கும் பொருந்தும்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது உண்மையிலே அருமையான திட்டமாக வந்து இருக்கும். எல்லா அரசியல்வாதிகளுமே தப்பு பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. அப்பா நம்ம ஏதாவது தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு வாங்கின பதவி வந்து பறி போயிடும், அதனால நம்ம வந்து பார்த்து நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சமாவது வந்து பயம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு புது சட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்லை கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.